வணக்கம், அன்பு வணக்கம். ஒரு அருமையான வாழ்க்கை தத்துவ பாடல் நீயும் பொம்மை நானும் பொம்மை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலில் வெளிவந்த பொம்மை திரைப்படம். கே ஜே யேசுதாஸ் பாடிய முதல் பாடல். பி லட்சுமணன் எழுதிய பாடல், வேணை எஸ் பாலச்சந்தர் இசையமைப்பு. நன்றி. நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை. தாயின் மடியில் பிள்ளையும் பொம்மை, தலைவன் முன்னே தொண்டனும் பொம்மை, கோயிலில் வாழும் தெய்வம் பொம்மை, அதை கும்பிடும் மனிதர் யாவரும் பொம்மை. நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை. வல்லவன் கையில் நல்லவன் பொம்மை, உள்ளவன் முன் இல்லாதவன் பொம்மை. வல்லவன் கையில் நல்லவன் பொம்மை, உள்ளவன் முன் இல்லாதவன் பொம்மை, அல்லும் பகலும் உழைப்பவன் பொம்மை, தினம் அல்லல் பட்டு அலைபவன் பொம்மை. மனைவிக்கு முன்னால் கணவன் பொம்மை, பிள்ளைக்கு முன்னால் பெற்றோர்கள் பொம்மை. பொய்மைக்கு முன்னால் உண்மையும் பொம்மை, உண்மை அறிந்தால் எல்லோரும் பொம்மை, இறைவனின் முன்னால் யாவரும் பொம்மை. அதை நினைத்து வாழ்ந்தால் எல்லாமே பொம்மை. அன்பின் அணைப்பில் அனைவரும் பொம்மை, ஆசை வார்த்தையில் அறிவும் பொம்மை.
அன்பின் அணைப்பில் அனைவரும் பொம்மை, ஆசை வார்த்தையில் அறிவும் பொம்மை, இன்ப சோலையில் இயற்கை பொம்மை, அந்த இயற்கை அமைப்பில் எதுவுமே பொம்மை. நீயும் பொம்மை நானும் பொம்மை, நினைச்சு பார்த்தா எல்லாம் பொம்மை. விதியின் பார்வையில் உயிர்கள் பொம்மை, வீசும் புயலில் உலகமே பொம்மை, சதியின் முன்னே தர்மமும் பொம்மை, வருவும் சாவின் பிடியில் வாழ்வும் பொம்மை. நன்றி நன்றி.